படிக்கும் போது தான் பயணம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அனுபவமே வருது. அதாவது வீட்டை விட்டு வெளியே போகணும், வேஸ்ட் ஆஃப் டைம் அப்படிங்கிறத தாண்டி there is many way to explore அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் நான் பார்த்தேன். என்னுடைய முதல் பயண கட்டுரையோட ரிவ்யூ இது. ஸோ இதுல வந்துட்டு எனக்கு ராம்தங்கம் அண்ணா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆத்தர், இந்த புக்கோட ஆத்தர் வந்து நான் பார்க்க போறேன் ஒரு ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணிடுறேன். அதாவது கதகளி பை ராம்தங்கம் அண்ணா, இவர் தான் அவர். இவர் வந்து யுவ புரஸ்கர் வாங்கினார். ஆக்சுவலா திருக்கார்த்திகைக்கு வாங்கினாரு. அப்போதான் எனக்கு இவர் தெரிய வந்தது. இவரை படிக்கணும்னு சொல்லிட்டு திருக்கார்த்திகை முதல்ல ஆரம்பிச்சோம். பட் நான் ரிவ்யூ எதுவும் கொடுக்கல. ஆனா எனக்கு இந்த பயணத்தை படிச்சுட்ட பின்னாடியே ரிவ்யூ கொடுக்கணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. So it's my first review content video. இந்த ரிவ்யூல பார்த்தீங்கன்னா இவர் சொன்ன அந்த விஷயங்கள் இந்த புத்தகங்கள்ல என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். இந்த புத்தகங்கள் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இது வந்து ஒரு 112 பக்கம் கொண்ட புத்தகம். 177 ரூபாய்க்கு விற்கப்படுது. வானவில் புத்தகாலயம் வந்து இதை பப்ளிஷ் பண்ணியிருந்திருக்காங்க. இது வந்து காலத்தில் கலையா குரல்கள்னு எடுத்த உடனே ஒரு இன்ட்ரடக்ஷன் ரொம்ப அழகா இருந்தது. அதாவது பயணம் நம்மளை எப்படி ஊக்குவிக்கும், பயணம் நம்மளை எப்படி ஆஸ்வாசப்படுத்தும் அப்படின்றது மாதிரி இந்த ஒரு அசௌகரியங்கள்லாம் தாண்டி பயணம் வந்துட்டு எனக்கு it reminds me for ever. இந்த டிராவலர் பிளாக்ஸ்லாம் பார்க்கும்போது தோணும், எப்படி இவங்க டிராவல் பண்றாங்க, இவ்வளோ கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கிறத விட்டுட்டு ஏன் இவ்வளோ கஷ்டப்படணும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணும். பட் அட் லாஸ்ட் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ற விதம் அப்படிங்கிறது அது எக்ஸ்ட்ரீம்லி வேற கண்டென்ட். அப்படிதான் நான் இந்த கதகளியும் பார்க்குறேன். ஆக்சுவலாக இவர் கடவுளின் தேசத்தின்னு சொல்லிட்டு கேரளா பத்தின நிறைய வீடியோங்கள்ல இருந்த விஷயங்களை சொல்லியிருந்திருப்பார். நான் அதை படிச்சுட்டு தான் இங்கே வந்தேன். பட் நான் இந்த கண்டென்ட்டை ஃபர்ஸ்ட் எடுத்து ப்ரிஃபர் பண்றேன் உங்களுக்காக. அதாவது இந்தியாவோட முதல் மசூதியை பத்தி சேரமான் ஜும்மா மசூதின்னு சொல்லிட்டு பேசியிருந்திருப்பாரு. அது இந்தியாவோட முதல் மசூதி இருந்தால் மத நல்லிணக்கத்துக்கு எதுக்கு எடுத்துக்காட்டா அங்க சரவிளக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது அதோடைய கட்டடக்கலை பார்த்தீங்கன்னாவும் சேரனுடைய கட்டடக்கலையை வந்துட்டு அது பப்ளிஷ் பண்ணிருக்கு. அதாவது மசூதினா எப்படி இருக்கும் யூஸ்வலா பார்க்கும்போது it's like Taj Mahal மாதிரியான ஒரு செட்டப்ல மசூதி நான் பார்த்திருக்கேன். பட் இந்த மாதிரி ஒரு மசூதியை வந்துட்டு நான் பார்த்ததே இல்லை. இதான் மசூதி, ஆக்சுவலி சேரமான் மசூதி. இந்த மசூதியை வந்துட்டு it's was different like Kerala டைப்ல இருக்கிற வீடு மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. இது வந்துட்டு இந்தியாவுடைய முதல் மசூதி அப்படின்னு சொல்லிட்டு ஆத்தர் சொல்லியிருக்காரு. இந்த முதல் மசூதியில என்ன ஸ்பெஷல், மத இலக்கணத்துக்கு என்ன ஸ்பெஷல்னா அங்க வரவங்க வந்துட்டு ஒரு சரவிளக்கை வந்துட்டு தொங்க விட்டுருக்காங்க. அதாவது முஸ்லீம்ஸ் மோஸ்ட்லி இந்த விளக்கு இந்த மாதிரி விஷயங்களை அவங்க கான்சென்ட்ரேட் பண்ண மாட்டாங்க. பட் இந்த விளக்கு பார்த்தீங்கன்னா it was more precious. And இந்த விளக்கை பத்தின டீட்டெயில்டு ரிவ்யூ வந்து இது கண்டென்ட்ல இருக்கு. நீங்க படிச்சீங்கன்னா உங்களுக்கு அது புரிய வரும். அது பத்தின ஒரு சில கண்டென்ட்ஸ், சில ஸ்டோரிஸ், சேரனுடைய மன்னனுடைய ஸ்டோரிஸும் சேரமான் பெருமாளுடைய ஸ்டோரிஸும் கொஞ்சம் இருக்கு. பட் அதை நான் டீட்டெயிலாக சொல்ல விரும்பல. ஏன்னா I want go for the next content. அது இஸ்லாமியத்துடைய நல்லிணக்கத்துக்கான ஒரு பரிசு பொருளாக தான் இந்த கண்டென்ட்டை காமிச்சிருந்திருக்கார் ஆத்தர்.